ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர். நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி, திருவாரூர் குரு தட்சிணாமூர்த்தியே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாதம் மார்கழி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்று பார்க்கலாம் வாங்க. இந்த மார்கழி 7ஆம் தேதி கடகத்தில் இருக்கும் குரு பகவான் வக்ரமாகி பின்னோக்கி நகர்ந்து மிதுனத்துக்கு வருகிறார். வக்ரமாக தான் இருக்கார். மார்கழி 4ஆம் தேதி அமாவாசை திதி வருகிறது. மார்கழி 19 பௌர்ணமி திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். விருச்சக ராசி அன்பர்களுக்கு வணக்கம். விருச்சக ராசிக்கு இந்த தமிழ் மாதம் மார்கழி மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த விருச்சக ராசியில் விசாகம் 4ஆம் பாதம், அனுசம், கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கியது. ராசிநாதன் நல்லவன், நல்ல இடத்துல போய் உட்கார்ந்துருக்கார். 2ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். குரு பார்வையில் இருக்கார். சூப்பர் இல்லையா? அப்போது இந்த விருச்சக ராசிக்கு ராசிநாதன் நல்ல நிலையிலிருந்து குரு பார்வையில் இருக்கிறதே ஒரு 50% நீங்கள் ஜெயிச்சாச்சு, கண்டிப்பாக சொல்லலாம். மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதா? அதான் ரொம்ப முக்கியம். பாருங்க, உங்களுக்கு 7 கூடிய சுக்கிரன் 2ஆம் இடத்துல அவர் குரு பார்வையில் அவரும் இருக்கார். அவரும் சூப்பராக இருக்காரா? 10ஆம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் 2ஆம் இடத்துல குரு பார்வையில் இருக்கார். அவரும் சூப்பராக இருக்காரா? 10ல் ஒரு பாவையாவது இருக்கணும், பாம்பாவது இருக்கணும். அப்போ கேது இருக்குது, அதுவும் சூப்பர். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் அற்புதமாக இருப்பதால் இந்த மார்கழி மாத கிரகங்கள் இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சூப்பராக இருக்க போது உங்கள் விருப்பங்கள் நிறைவேறப் போகிறது. உங்கள் அபிலாஷை என்னவோ அந்த அபிலாஷை கண்டிப்பாக பூர்த்தியாக போகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் ராசிநாதன் 2ஆம் இடம், சுக்கிரன் 2ஆம் இடம், லட்சுமி கடாட்சங்க. ராசியில் இல்லை, சுக்கிரன் 7 நாள் இருக்கார், 23 நாள் தனுசுல இருக்கார், குரு பார்வையில் இருக்கார். பெரிய லட்சுமி கடாட்சம். இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு பணம் பல வகையில் பையை நிரப்பக்கூடிய காலம். ஏன்னா 2க்கும் 5க்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் 8ஆம் இடத்தில் மறைந்தாலும், 8ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார், மறைந்தாலும் அங்கிருந்து குரு பார்வை 2ஆம் இடத்தை பார்க்கறதால, குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கறதால குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவு பிரச்சனைகள் எல்லாம் விலகி அன்னோன்யமாக விட்டு கொடுத்து இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இது. அது மட்டுமா, வருமானம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு வருமானம் இருக்கும், பணம் வரவு இருக்குது, பொருள் வரவு இருக்குது. உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். பூமி காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் 4ஆம் பார்வையாக 5ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போது பூர்வீகத்தில் போய் வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இப்படி ஏதாவது ஒரு வேலை எடுத்துக்கிட்டு போய் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. 4ல் ராகு இருக்கிறது மைனஸுன்னு சொன்னாலும் 4ஆம் இடத்தை குரு பார்க்கிறார், 4ஆம் இடத்தையும் குரு பார்க்கிறார், அங்கே இருக்கக்கூடிய ராகுவையும் பார்க்கிறார். இப்போ 4 நெகட்டிவாக சொல்லக்கூடிய பலன் பாசிட்டிவாக மாறுது. வண்டி வாகனங்களை வச்சு பழுப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு சவாரி கிடைச்சி நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். அசையா சொத்துக்கள் வச்சிருக்கிறவங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். தாய் வழி சொந்தங்களால் அனுகூலங்கள் உண்டு. படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. இன்ஸ்டியூஷன்லேருந்து தகவல் வரக்கூடிய நிலை. மற்றபடி உங்களுக்கு சுகவாசிகளாக இருக்க போகிறீர்கள், சந்தோஷமாக இருக்க போகிறீங்க அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். வீடு கட்ட அல்லது பிளாட்டு வாங்க, இல்லை தோட்டம் துறவு வாங்க, இல்லை காலி மனை வாங்க, ஏதாவது ஒரு பூமி சம்பந்தப்பட்ட இந்த விஷயத்தில் நீங்கள் கையில் எடுப்பீங்க. உங்கள் அபிலாஷை நிறைவேறுமா? கண்டிப்பாக நிறைவேறும். குரு பார்க்குறார், அங்கே ராகு இருக்கார். என்னன்னா பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவார். நீங்கள் ஒரு 50 லட்ச ரூபாயில் இடம் வாங்குறீங்கன்னு சொன்னால் அது கட்சியில் 1 கோடி ரூபாய்க்கு வந்து நிற்கும். அதனால் இஎம்ஐ கட்ட போகிறது நீங்கள் தான். அதனால் உங்கள் சக்திக்கு தகுந்த ஒரு பலுவை தூக்கினா அந்த பலு வந்து உங்கள் குறைக்க முடியும். ரொம்ப அதிக சுமை இருந்தால் அச்சே முறிஞ்சிரும்னு வண்டிக்கு சொல்லுவோம் இல்லையா? அதுபோல் கொஞ்சம் உங்கள் சக்திக்கு மீறி எதையும் அகல கால் வைக்காதீங்க. அது ராகு பகவான் உங்களை பெரிய ஆசையை காட்டி தூபம் ஏற்றி விடுவார். இந்த வீடு ரொம்ப நல்லா இருக்குது, 1 கோடி ரூபா சூப்பராக இருக்குது, நிறைய வாடகை வரும், அது வரும். வேண்டாம், சக்திக்கு தகுந்த மாதிரி வாங்குங்க. அது வந்து என்றைக்கும் சரியான ஒரு பாதையாக இருக்கும். மற்றபடி உங்களுக்கு 5ல் சனி இருக்கிறது, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி அமர்ந்திருக்கிறார். அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் சிவனை வழிபாடு பண்ணணும். அதிகபட்சமாக ஸ்பிரிச்சுவல் இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், ஆலய வழிபாடுகள் செய்யணும், குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் வேறு. ஏன்னா 5ஆம் இடத்துல உட்காந்துட்டுக்குன்னு சொன்னால் பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். நீங்கள் ஏற்கனவே அங்கே போய் கூட வீடு கட்டலாம், வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணலாம், அங்கே ஏதாவது பக்கத்தில் ஒரு புதுசாக பூதம் கிளம்புற மாதிரி ஒரு பிரச்சனை கிரியேட் ஆகும். எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி 2ஆம் இடத்தை குரு பார்த்து கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பீங்களா? ஆனால் குடும்பத்தில் ஒற்றுமையாக எல்லாரும் இருப்பாங்க. ஆனால் 7ஆம் இடத்தை சனி பார்க்கறதால கணவன் மனைவி இடையே கொஞ்சம் கிளாஷ், ஒரு கருத்து வேறுபாடு. அவங்க சொல்கிறது உங்களுக்கு பிடிக்காது, நீங்கள் சொல்கிறது அவங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. அது மட்டுமா, நண்பர்கள் நல்லது செய்கிறேன்னு வந்து கட்சியில் அவங்க எதாவது அவங்களால கெடுதல் ஆகிடும். அதனால் எச்சரிக்கையாக இருந்துங்க. ஏன்னா நீண்ட நாள் நண்பரை நம்ம ஒரு நாளில் இழக்க முடியுமா? அதனால் இழக்கக்கூடாது. சரி, நஷ்டமானாலும் பரவாயில்லை அப்படின்னு ஏற்றுக்கு மன பக்குவம் வேணும். நம்ம யாருக்கிட்டையும் மூஞ்ச காட்டக்கூடாது, யாரையும் வையக்கூடாது. நம்ம வந்து நமக்கு எல்லாம் கடவுளுடைய அனுகிரகம். எது கொடுத்தாலும் அவன் கொடுக்குறான். நல்லது கொடுத்தாலும் அவன் தான் கொடுக்குறான், கெடுதலுக்கு உங்களுக்கு நமக்கு வந்தாலும் அவன் தான் கொடுக்குறான் அப்படின்னு நம்ம அதை அந்த மனப்பக்குவத்தை நம்ம ஏற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் யாருக்கிட்டையும் எந்த வம்பு தும்பு, வீட்டில் கணவன் மனைவி கிட்ட விட்டு கொடுத்து போவீங்க, நண்பர்கள் உறவினர்கள்கிட்டையும் விட்டு கொடுத்து போவீங்க, சமூகத்துலேயும் எந்த ஒரு அவப்பெயர் இல்லாமல் நல்லபடியாக அவர் என்னப்பா சூப்பர் மேன்பா, எதையும் எதிர்பார்க்க மாட்டார் அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு நல்ல பெயர் வரும். இது ஏன்னா 7ஆம் இடம் சனி பார்க்கறதால இப்போ குரு பார்த்தா உங்களுக்கு கௌரவம் சூப்பராக இருக்குன்னு சொல்லணும். ஆனால் அதே சனி பார்த்தா அகௌரவம், கௌரவ குறைச்சல், பிரச்சனைகள் வரும், அசிங்கம் அவமானங்கள் வரும் சமூகத்தில் அப்படின்னு கூட சொல்லணும். அதுக்காகத்தான் நீங்கள் விட்டு கொடுத்து போங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மற்றபடி உங்களுக்கு 10ஆம் இடத்து அதிபதி செவ்வாய் சூரியன் செவ்வாயோடு இணைஞ்சு இருக்கிறார், ராஜ கிரகங்கள். அப்போ அரசு உத்தியோகத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் நிச்சயமாக முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கும். அல்லது அரசாங்கத்தில் நீங்கள் கான்ட்ராக்ட் எதாவது பண்ணுவீங்க, வீடு கட்டுறது, ரோடு போடுறது, ஹவுசிங் போர்டு கட்டுறது, என்ன சொல்கிறது, ஹாஸ்பிட்டல் கட்டுறதுன்னு. இது போல் இந்த ஏஜென்சி எடுத்து நடத்துகிறவங்க அவங்களும் வந்து அதான் என்ன சொல்கிறது, அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள் கிடைச்சி நல்ல ஒரு சம்பாத்தியத்தை பார்க்க கான்ட்ராக்ட் ஒப்பந்தக்காரர்கள் அவங்களுக்கும் ஒரு அற்புதமான ஒரு, அதாவது அரசு சார்ந்த துறையில் வேலை பார்க்குறவங்க அவங்களுக்கெல்லாம் சிறப்பு. அந்த கமிஷன் ஏஜென்சி வியாபாரி செய்யக்கூடியவர்கள். மற்றபடி 11ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். 10ல் கேது இருக்கார். நீங்கள் வந்து உங்களுக்கு வருமானம் பல வகையில் வரும். ஆனால் வரக்கூடிய வருமானத்தை நீங்கள் அந்த இதுவில் போட்டுறாதீங்க. தொழிலையே நான் இன்னும் இன்வெஸ்ட் பண்ணிடுறேன், இல்லை கடனை வாங்கி தொழிலில் போடுறேன்னு போடாதீங்க. கேது இருக்கிறத சுருக்குவார். அதனால் வழக்கமாக செய்கிற தொழிலை வழக்கமாக அப்படியே உருட்டிட்டு போகணும். மற்றபடி புதுசாக இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு எதையும் பண்ணாதீங்க. கடையில் கட்சியில் கடன் காட்சிகள் தான் உங்களை நிற்கும். அதுதான் அப்போ உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். 11ஆம் இடம் சனி பார்வையில் இருப்பது என்பது மூத்த சகோதரம் இருந்தால் அவருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி 12ஆம் இடத்தை குரு பார்ப்பது என்பது சுப செலவுகள் நடக்கப் போகிறது. சுப செலவுகளை ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாக கடன் வாங்கி குடும்பத்துக்கும் சரி, ஒரு நண்பர்களுக்கும் சரி, அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய பிள்ளைகள், பெண்களுக்கு எல்லாம் அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நிலை. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது விருச்சிகத்துக்கு 18, 19, 20 சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். சந்திராஷ்டம நாளில் புதுசாக எதுவும் ப்ராஜெக்ட் பண்ணக்கூடாது. வழக்கமாக செய்கிற ருட்டீன் ஒர்க்கை நம்ம செய்யலாம். இரவு பிரயாணத்தை அறவே தவிர்த்து கொள்ள வேண்டும். மற்றபடி நீங்கள் முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. சூப்பராக இருக்க போதுங்க. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.